தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது அதிமுகவுக்கு ஆபத்து போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால், அதிமுக பிரிந்து சென்ற தலைவர்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தி வந்தது. எடப்பாடி சம்மதிக்கவில்லை. பாஜக தன்னுடைய கோரிக்கையை கைவிட்டு விட்டது. இதன் காரணமாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகினர். இது போக தற்பொழுது செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக கழக கொடி தூக்கியுள்ளார். பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி சம்மதிக்கவில்லை. 10 நாள் கெடு விதித்துள்ளார். பாஜக தலைவர்களை போய் சந்தித்துள்ளார். ஆக பாஜக தலைவர்கள் தான் தனக்கு எதிராக ஒரு கோஷ்டியை அதிமுகவில் உருவாக்குவதாக எடப்பாடி பழனிசாமி கருதுகிறார். பாஜகவுடன் இணைந்தால் தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி உருவாகும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ஏற்கனவே உள்ள கட்சிகளான ஓபிஎஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மேலும் ஜான்பாண்டியன் கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவை கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது. தற்பொழுது புரட்சி பாரதம், தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகள் மட்டும்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ளது. பாஜகவை நம்பி தேர்தலை சந்திப்பது மண் குதிரையை நம்பி ஆட்சியில் இறங்குவது போன்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே கணிசமான வாக்கு வங்கியை அதிமுக பெற்றுள்ளது. ஆகவே வர சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பாஜக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெற முடியாது என்று அவர் கருதுகிறார். ஆகவே முதலிலே கட்சியை காப்பாற்ற வேண்டும். அப்படி என்று சொன்னால் அது பாஜகவிடம் இருந்தால் கட்சியை காப்பாற்ற முடியாது என்று எடப்பாடி கருதுகிறார். அதே போன்று ஆட்சியை பிடிக்க வேண்டும். கடந்த முறை பெற்ற வெற்றியை விட இந்த முறை அதிகமாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும். பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தால் அது முடியாது என்று கருதுகிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து போட்டியிட்டால் ஆட்சியை கைப்பற்றலாம், அதிமுகவை காப்பாற்றலாம் என்று கருதுகிறார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்துடன் போட்டியிட்டு முதலமைச்சர் பதவியை விஜய்க்கு விட்டுக் கொடுங்கள் என்று அதிமுக மூத்த தலைவர்களே கூறி வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் நாளுக்கு நாள் விஜய்க்கு பெருகி வருகிற ஆதரவு அவர்களுக்கு அச்சத்தை தருகிறது. ஆக முதலமைச்சர் பதவியை விஜய்க்கு கொடுத்துவிட்டு துணை முதலமைச்சர் பதவியை அதிமுக பெற்றுக்கொள்ளலாம் என்று அதிமுக மூத்த தலைவர்கள் கருதுகிறார்கள். ஆக நடிகர் விஜய் அவர்களுடன் கூட்டணியில் போட்டியிட்டால் குறைந்தபட்சம் துணை முதலமைச்சர் பதவியையாவது கைப்பற்றலாம், அதிமுகவையும் காப்பாற்றலாம் என்று ஆலோசனைகள் கூறியுள்ளனர். இதற்கு எடப்பாடி சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி அமைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு துணை முதலமைச்சர் பதவி என்ற ஒப்பந்தத்திற்கு எடப்பாடி சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தான் முதலமைச்சர் என்ற ஒப்பந்தத்திற்கும் அவர் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீட்டில் சரிக்கு சமமாக இரண்டு கட்சிகளும் 117 தொகுதிகள் போட்டியிடலாம் அல்லது அதிமுக 100 தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் 134 தொகுதிகளிலும் போட்டியிடலாம். இவ்வாறு போட்டியிட்டால், அதிமுக தமிழக வெற்றி கழகம் இணைந்து போட்டியிட்டால் 200 தொகுதிகளுக்கும் அதிகமாக கைப்பற்றலாம் என்று எடப்பாடி பழனிசாமி கருதுகிறார். ஆட்சியை பிடிக்கலாம், நடிகர் விஜய் முதலமைச்சர், எடப்பாடி துணை முதலமைச்சர் என்ற ஒப்பந்தத்திற்கு எடப்பாடி சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது.